அன்பிற்கினிய நண்பர்களுக்கு நாகராஜனின் இனிய வணக்கம். நண்பர்களே, என்னுடைய இலக்கிய பக்கத்திலே கம்பராமாயணத்தை சுவைத்து கொண்டிருக்கிறோம். கம்பனின் கவிநயத்தை, கதாபாத்திரங்களின் படைப்பை, காட்சி அமைப்புகளை, வர்ணனைகளை, ஓமை ஓமானங்களை, கவிக்கூற்றாக ஆங்காங்கே கம்பன் தெரிவிக்கும் அற்புதமான வாழ்வியல் நெறிகளை படித்து சுவைத்து இன்புற்று வருகிறோம். இப்பொழுது நாம் இருப்பது ஆரண்ய காண்டத்தில். ஆரண்ய காண்டத்திலே ராவணனின் சூழ்ச்சியால் ராம லக்குவர்கள் சீதையை தனியே விட்டுவிட்டு குடிலை விட்டு நீங்குகிறார்கள். அப்படி சீதை தனியே இருக்கும் பொழுது ராவணன் தன் உருவை ஒரு தள்ளாத வயது உள்ள ஒரு துறவியாக மாற்றிக்கொண்டு சீதையிடம் பிச்சை கேட்கும் பொருட்டு வந்து உரையாடுகிறான். பேச்சோடு பேச்சாக ராவணன் நாட்டிலிருந்து தான் வருவதாகவும் அவனுடைய பெருமைகளை பற்றியும் எடுத்துரைக்கின்றான். ஆனால் சீதையோ அதை பொருட்படுத்தாமல் அவன் ஒரு அரக்கன்தானே என்று இழித்து கூறியதும் வெகுண்டெழுந்த ராவணன் தன் சுய உருவத்திற்கு மாறி கர்ஜித்து பின் காமத்தின் தாக்கத்தால் தாழ்ந்து போய் சீதையிடம் தன்னை ஏற்குமாறு கெஞ்சுகிறார். சீதைக்கு வெறுப்பு மிக அதிகமாகிக் கொண்டிருக்கவே ஒரு நிலையில் இனிமேல் சீதை தன்னுடன் இணங்கி வரமாட்டாள் என்று முடிவெடுத்து ராவணன் அவளை தூக்கிச் செல்ல முற்படுகிறான். சீதையை தேரில் ஏற்றியதும் யாரடா நில் என்று இடி இடித்தது போல் ஒரு குரல் ஒலிக்கிறது. கழுகுகளின் தலைவன் சடாயு ராவணனை இடைமறித்து சீதையை விட்டுவிட்டு செல்லுமாறு மிரட்டுகிறான். ராவணனோ சீதை தன்னை விட்டு அகலமாட்டாள் என்று உறுதிபட கூறுகிறான். இதை கேட்டு அஞ்சி நடுங்கும் சீதைக்கு ஆறுதல் கூறும் முகத்தான் சடாயு பேசுவதாக இந்த பாடல். எண்ணும் அளவில் பயம் முன்னின் இரட்டி எய்த அன்னம் அயர்கின்றது நோக்கி அரக்கன் யாக்கை சின்னமுறும் இப்பொழுதே சிலையேந்தி நங்கள் மன்னன் மகன் வந்திலன் என்று வருந்தல் அன்னை. சடாயு ஆறுதல் கூறுகிறான் சீதையை பார்த்து, இன்னும் அளவில் என்று ராவணன் கூறிய அளவில். ராவணன் என்ன சொன்னான்? பழுக்க காய்ச்சிய இரும்பில் ஊற்றிய நீர் கூட மீண்டு வெளிவந்துவிடும். ஆனால் ராவணன் தூக்கிய சீதை அவனை விட்டு அகலமாட்டாள் என்று தொனிக்கும்படி கூறினான். அதை கேட்டுதான் சீதை அயர்ந்து பயந்து அவளுடைய பயம் மிகுதியாகி போய்விட்டது. அதைத்தான் பயம் முன்னின் இரட்டி எய்த, அதாவது அச்சம் முன்பை விட இருமடங்காக ஆகிவிட்டது. அன்னம் அயர்கின்றது நோக்கி அன்னப்பறவை போன்ற சீதை வருந்துவதை பார்த்து பொறாமல் சடாயு சொல்லுகிறான், அன்னை, இப்பொழுதே அரக்கன் யாக்கை சின்னமுறும். இப்பொழுதே அரக்கனாகிய ராவணனது உடம்பு பல துண்டுகளாக மாறிவிடும். இங்கே சின்னம் என்ற சொல்லை பயன்படுத்துகிறான் பாருங்கள் கம்பன். நாம் சின்னா பின்னம் என்று இப்பொழுது ஒரு சொல்லாடலை பயன்படுத்தி வருகிறோமே, இதற்கு அடிப்படை அந்த சின்னம் என்ற சொல்தான். சின்னம் என்றால் துண்டு என்று பொருள். நங்கள் மன்னன் மகன், நமது தலைவனாகிய தசரனது மகன், தசரனது தோழன்தான் சடாயு என்பதை நமக்கு நினைவிருக்கும். சிலை ஏந்தி வந்திலன், வில்லை கையில் ஏந்தி வந்தானில்லை என்று வருந்த வேண்டாம் என்று வருந்தல் என்று எண்ணி நீ வருந்தாதே என்று சொல்கிறார். ravanan விடேன் என்று கூறியதை கேட்ட seethai முன்பை விட இருமடங்கு வருந்துவதை பார்த்த சடாயு மனம் நொந்து போய், இப்பொழுதே அரக்கன் உடல் துண்டுகளாகிவிடும், மன்னன் தயரத மன்னனுடைய மகன் வில்லேந்தி உங்களை காக்க வரவில்லை என்று வருந்தாதே என்று ஆறுதல் கூறுகிறான். இப்போது சடாயுவின் கோபம் முன்னுக்கு மேல், அதாவது மிக அதிகமாகி ராவணனை முழு பலத்துடன் தாக்க ஆரம்பிக்கிறான். அதை எப்படி வர்ணிக்கிறான் பாருங்கள் கம்பன். ஒத்தான் உடனே உயிர்த்தான் உருத்தான் அவன் தோள் பத்தொடு பத்தின் நெடும் பத்தியில் தத்தி மூக்கால் கொத்தா நகத்தால் கொடையா சிறையால் புடையா முத்து ஆர மார்பில் கவசத்தையும் மூட்டு அறுத்தான். பா, எவ்வளவு அழகாக வர்ணிக்கிறான் பாருங்கள் அந்த சண்டையை. ஒத்தான், வெண் மேகத்தை ஒத்தவனாகிய சடாயு உடனே உயிர்த்தான் உருத்தான். உடனடியாக பெருமூச்சு விட்டு சினந்து அவன் தோள் பத்தொடு பத்தின் நெடும்பத்தியில், அந்த ராவணனது தோள்களாகிய 20 வரிசையில் தத்தி பாய்ந்து ஏறி மூக்கால் கொத்தா மூக்கினால் கொத்தியும் நகத்தால் குடையா நகத்தால் பிராண்டியும் சிறையால் புடையா சிறகுகளால் அடித்தும் முத்து ஆர மார்பில், ராவணனது முத்து மாலை அணிந்த மார்பில் விளங்கிய கவசத்தையும் மூட்டு அறுத்தான். கவசத்தையும் அதனுடைய இணைப்புகள் பிளந்து பிரிந்து போகும்படியாக அரும்படி செய்தானாம். அம்புபட்ட சடாயு உயிர்த்து உருத்து 20 தோள்களில் ஏறி கொத்தி குடைந்து புடைந்து அவனது மார்பில் விளங்குகின்ற கவசத்தினை மூட்டுவாய் அரும்படி செய்கிறான். ஒத்தான் அப்படின்றால் முன் பாடலில் கூறியபடி வெண் மேகத்தை ஒத்தவன் என்று சொல்ல வேண்டும். பத்தி வரிசையாக அமைந்த தோள், அதைத்தான் பத்தி என்கிறார். பாய்ந்து ஏறி மூட்டெறுத்தல், இணைப்புகள் வாய் நெகிழும்படி செய்தல். ravanan வெகுண்டு போய் அவன் ஒரு வேலை எறிகின்றானாம். அது 3 முனைகளை கொண்ட வேல். அது எப்படி சடாயுவிடம் மோதி திரும்பியது என்பதை கம்பன் வர்ணிக்கும் அழகே அழகு.
பொன் நோக்கியர்தம் புலன் நோக்கிய புன்கணோரும் இந்நோக்கியர் இல்வழி எய்திய நல்விருந்தும் தன் நோக்கிய நெஞ்சுடை யோகியர் தம்மைச் சார்ந்த மென்னோக்கியர் நோக்கமும் ஆம் என மீண்டது அவ்வேல். அந்த வேல் எப்படி திரும்பியது என்பதற்கு ஓமைகளை சொல்லுகிறான், அடுக்கி கூறுகிறான் பாருங்கள் கம்பன். என்ன அழகு! அவ்வேல் ravanan சடாயுவை நோக்கி எறிந்த அந்த முத்தலை வேல் பொன் நோக்கியர்தம் பொருளின் வரவு குறித்த கருத்து உடையவர்களான எதிர்பார்ப்பு உள்ள பொது மகளிரது புலன் நோக்கிய கணோரோம் ஐம்புல இன்பத்தை விரும்பிய வறுமை உடையவர்களும் இந்நோக்கியர் இல்வழி இனிய நற்பார்வை உடைய மகளிர் இல்லாத இடத்திற்கு எய்திய நல்விருந்தும் சென்று அடைந்த நல்ல விருந்தினர்களும் தன் நோக்கிய நெஞ்சுடை தன் ஆன்ம சுரூபத்தை தானே தரிசிக்கும் மனப்பக்குவமுடைய யோகியர் தம்மை சார்ந்த முனிவர்கள் மேல் நின்று சார்ந்த மென்னோக்கியர் நோக்கமும் மென்மையான பார்வையுடைய பெண்களுடைய ஆசை பார்வையும் ஆம் ஒப்பு ஆகும் என்று கூறும்படி மீண்டது. சடாயுவின் மார்பில் பட்டு துளைக்க முடியாமல் மீண்டது அந்த வேல். ravanan எறிந்த வேல் சடாயுவின் மார்பை துளைக்க மாட்டாமல் மீண்டது என்று சொல்கிறார். அம்முத்தலை சூலத்திற்கு மூன்று ஓமைகளையும் சேர்த்து கூறுகிறான் கம்பன். அதாவது அந்த வேல் எப்படி திரும்பியதென்றால், பொருட்பெண்டிரை விரும்பும் வறியோன், பொருட்பெண்டிர் இடத்திற்கு வறியோன் சென்றால் என்ன நிலையாகும்? நன்மகளிர் இல்லா வீட்டிற்கு வந்த விருந்தினர், விருந்தினர் வரும்போது வா என்று வரவேற்றால் தானே உள்ளேயே வருவார்கள். ஆன்மஸ்வரூபியாகிய யோகியின் மீது ஆசை கொண்ட பெண்டிர், பெண்களுடைய கண்களுக்கு மயங்காதவர் அல்லவா யோகிகள்? ஆக வரிதே அந்த இவர்களெல்லாம் எப்படி வரிதே திரும்புவார்கள், அதை போல முத்தலை வேலும் வரிதே மீண்டது என்று சொல்கிறார். பொன் நோக்கியர் என்றால் பொருள் பெண்டிர், புலன் ஐம்புலன் இன்பம் இந்நோக்கியர் முகம் திரிந்து நோக்கக் குழையும் விருந்து என்பது குறள். தன் நோக்கிய நெஞ்சுடை யோகியர், அட்டாங்க யோகத்தில் சமாதி கூடியவர், தன் உள்ளத்துக்குள்ளே குடைந்து நோக்குபவர்கள் அவர்கள் யோகியர்கள். ravanan இப்பொழுது சற்று தளர்ந்து அயர்ந்து போனதை கேலி செய்கிறான் சடாயு. எப்படி அழகாக வர்ணிக்கிறான் பாருங்கள் கம்பன். மாச்சிச்சிரல் பாய்ந்தன மார்பினும் தோள்கள் மேலும் ஓச்சி சிறகால் புடைத்தான் உலையா விழுந்து மூச்சித்த ராவணனும் முடிசாய்ந்து இருந்தான் போச்சு இத்தனை போலும் நின் ஆற்றல் எனப் புகன்றான்.
கிண்டல் கேலியுமாக சடாயு பேசுவதை பாருங்கள். மார்பினும் தோள்கள் மேலும், பின்பு சடாயு ராவணனுடைய மார்பின் மேலும் 20 தோள்கள் மேலும் மாச்சிரல் பாய்ந்தன. பெரிய சிச்சிலி பறவை பாய்வது போல பாய்ந்து சிறகால் ஒச்சி புடைத்தனன். தன் சிறகுகளால் விரைவாக எரிந்து அடித்தான் ராவணனும். அதனால் ராவணனும் உலையா விழுந்து வருந்தி விழுந்து முடி சாய்ந்து மூச்சித்து இருந்தான். தலை சாய்ந்து மயங்கிய நிலையில் இருந்தானாம். இத்தனை போலும் அத்தன்மை கண்டு சடாயு கேட்கிறான், இவ்வளவுதானா, அவ்வளவுதானா நீ அப்படிங்கிற மாதிரி, இத்தனை தானா நின் ஆற்றல், உனது வலிமை போச்சு என புகன்றான். போய்விட்டது என்று இகழ்ச்சியாக கூறிவிட்டான். மாச்சிரல் பாய்வது போல பாய்ந்து சடாயு ராவணது மார்பிலும் தோளிலும் தன் சிறகால் ஒச்சி புடைத்தான். அதனால் ராவணன் சற்று தலை சாய்ந்து மயங்கி இருந்தான். அது கண்ட சடாயு இதுதானா உன் வலிமை என இகழ்ந்து கூறுகிறான். சிரல் என்றால் சிச்சிலி, அதாவது மீன் கொத்தி பறவை. போச்சு என்றால் போயிற்று என்பதன் பேச்சு வழக்கு. என்ன நண்பர்களே, இன்றைய கம்ப ராமாயண பகுதி உங்களுக்கு சுவைத்திருக்கும் என்று கருதுகிறேன். மீண்டும் நம்முடைய கம்ப ராமாயண வேட்கையை தொடருவோம். அடுத்த பகுதியில் தேர்ந்தெடுத்த மேலும் சில கவிதைகளை பார்ப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நாகராஜன். வணக்கம்.